ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். முக்கியமான ஒரு பொருளை வச்சு இந்த ஹேர் டையை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த முக்கியமான பொருள் என்னன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் வீடியோக்குள்ளே போய் நான் என்ன தான் அப்படி ஒரு முக்கியமான பொருளை பயன்படுத்தி இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதுநரைகள் உள்ளவங்களுக்கு இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது உங்கள் முடிகள் எல்லாமே நல்லா கருமையாக மாறுறதை கண் கூட பார்க்கலாம். செம்பட்டை முடி இருக்கிறவங்க கூட முடியை வந்து கருகருன்னு மாற்றி கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
இன்றைக்கி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன பொருள் எடுத்திருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதுக்கு பேர் வந்து கரிய பவளம்னு சொல்லுவாங்க. இது வந்து வேற ஒன்றுமே இல்லைங்க, கற்றாழையிலேருந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒரு லிக்விட் வரும் பார்த்தீங்களா, அதுலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதை வந்து ஒரு சில ப்ராசஸ்லாம் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து அந்த காலத்துலலாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ரத்த கட்டெல்லாம் இருந்தால் அதுக்கு வந்து இதை வந்து பயன்படுத்துவாங்க. நல்லா எடுத்துரும். இப்போ கூட யூஸ் பண்ணுறாங்க தான், ஒன்றும் இல்லை. நாட்டு மருந்து கடையில் நமக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும். இது வந்து வெறும் பத்து ரூபாய் தான். பத்து ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பீஸ் கிடைக்குது. நமக்கு இவ்வளோ பெரிய பீஸ் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவையே இல்லைங்க. அருமையாக நம்ம இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. பாருங்க, இந்த சைஸ் இருந்தால் போதும் நமக்கு. ஒரு ஒரு தடவை ஹேர்ல அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக நம்ம பயன்படுத்திக்கலாம். இது நமக்கு தேவையில்லை, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம போட்டோம்னா கரையாது. அதனால ஒரு தடவை இந்த மாதிரி தட்டிக்கலாம். இடிக்கல் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக தட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் முந்தின நாள் நைட்டே இதை ரெடி பண்ணுறதுக்கு தண்ணியில் போட்டு வச்சிருங்க. அப்போ நல்லா நமக்கு கரைஞ்சி காலையில் சுத்தமாக எந்த கட்டிகளுமே இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு நான் உடச்சி எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். பத்து ரூபாய்க்கு வாங்கினாலே நீங்கள் மூணு டைம் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோன்றதை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாயும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயிலே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி வந்து கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பொருளை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு கொதி வந்துருச்சு பாருங்க. கொதி வருது தண்ணி. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த கரிய பவள துண்டுகளை உள்ளே சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கரைஞ்சி வரத்துக்கு லேட்டு தான் ஆகும். அதனால நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா டக்குன்னு நமக்கு கரைஞ்சிரும். அப்படியே உங்களுக்கு அர்ஜென்ட்னா நீங்கள் முந்தின நாளே இதை வந்து ஊற வச்சிருங்க தண்ணியில். ஆனில் வச்சிட்டிங்கன்னா இது அப்படியே பொங்க ஆரம்பிச்சிடும். அதனால சிம்லேயே வச்சு இதை வந்து ரெடி பண்ணுங்க. இப்போ பாருங்க, இந்த கரிய பவளம் கரைஞ்சி வர வர கலர் பாருங்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்துருச்சுன்ட்டு. எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலும் சரி, இந்த கரிய பவளத்தை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது உங்கள் நரைமுடியெல்லாம் நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு கருமை நிறத்துக்கு மாறுங்க. இளநரைகளை கம்ப்ளீட்டாக அது வந்து க்யூர் பண்ணிடும். நார்மலாகவே நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நீங்கள் வெறும் இந்த கரிய பவளத்தை மட்டுமே இந்த மாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், நல்ல உங்கள் முடி சேஞ்ச் ஆயிரும். இளநரைகள்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். பாருங்க, நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா கரைஞ்சிருச்சு. ஆனால் இதில் வந்து நர நரன்னு மண் இருக்குது. கண்டிப்பாக மண் இல்லாமல் நம்ம எடுத்துக்கணும்.
நல்லா வந்து சுண்டட்டும். ஆனால் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றுறோம், ஆனால் அரை டம்ளர் நமக்கு தண்ணி வர அளவுக்கு சுண்டணும். நல்லா திக்காக வரட்டும். இந்த கரியப்பவளத்தை வச்சு மட்டும்தான் நம்ம இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். முக்கியமான இன்க்ரீடியன்ட் எடுத்துக்கிட்டா அந்த கரியப்பவளம் தாங்க. அந்த காலத்துலலாம் இப்படி தான் ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணாங்களா நேச்சுரலாக. இந்த க கரியப்பவளம் அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். முடிக்கு அவ்வளோ முக்கியங்க இது. இப்போ பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கும் வந்துருச்சு. இந்த மாதிரி வரணும் நமக்கு. ஒரு கரியப்பவளம் பேக்கெட் வாங்கினீங்கன்னா நீங்கள் த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பத்து ரூபா தான் அதோட விலை. பாருங்க, நர நரன்னு சவுண்டு கேட்குது. ஆனால் நல்லா மண் இருக்கும் போல. நம்ம வடிகட்டி எடு பாருங்க, இருக்கு பாருங்க மண். பார்த்தீங்களா, மண் இருக்கு பாருங்க. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து ஆற விட்டுட்டு இதை வந்து நம்ம வடிகட்டி ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றிடலாம். அதே இரும்பு கடாயிலே நம்ம வச்சிருந்தோம்னா உங்களுக்கு சீக்கிரம் ஆறாது. அதனால ஒரு சின்ன பவுலில் இந்த மாதிரி இதை வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு மண் இருக்குது அப்படின்ட்டு. அடுத்து நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இதுக்கு வந்து இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. நான் அந்த கடாயை வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் மண்ணெல்லாம் இருந்துச்சு, அதனால வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ஆட் பண்ண போகிறது என்னன்னா நெல்லிக்காய் பொடி தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்மளுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கோங்க. இந்த நெல்லிக்காய் பொடி நம்ம முடியை நல்லா கருமையாக்கி கொடுக்கும். அதனால நம்ம நெல்லிக்காய் பொடி எடுத்திருக்கோம். இது கூடவே நம்ம என்ன எடுக்க போறோம் அப்படின்னா, அடுத்து நம்ம எடுக்க போகிறது மருதாணி பொடி. உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரியே எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. இப்போ மருதாணி பொடியும் நெல்லிக்காய் பொடி மட்டும் எடுத்துருக்கோம், வேறு எதுவுமே இதில் கிடையாது. அவரி பொடியெல்லாம் நம்ம சேர்க்கவே வேண்டாங்க. இது வந்து நம்ம இயற்கையாக நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக்கி கொடுக்கும். நார்மலாக நம்ம மருதாணி பொடி எல்லா ஹேர் டைலையும் சேர்த்துக்குவோம். அது கூட வந்து நம்ம இயற்கையான நெல்லிக்காய் பொடி தான் சேர்த்துருக்கோம். இப்போ இது ரெண்டையுமே இந்த ஜூஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் அட் அ டயத்தில் ஊற்றிடாதீங்க. இதை வந்து நீங்கள் ஒரு ஒன் ஹவர் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா அவசரமாக இருந்தால் மட்டும். அப்படி இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த நாள் காலையில் கூட இந்த ஹேர் டையை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ரெகுலராக நார்மலாக அங்கங்கே வெள்ளை முடி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே யூஸ் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு வெள்ளை வெள்ளை முடியே சுத்தமாக வராது. அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்கும்.
இளநரைகளை நல்லா கண்ட்ரோல் பண்ணிடும். நரைமுடி வந்தவங்களுக்கு முடியெல்லாம் நல்லா கருமையாக மாற்றி தரும். அது இல்லாமல் நிறைய பேத்துக்கு வெள்ளை முடிகள் இல்லாமல் செம்பட்டை முடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த செம்பட்டை முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும். இந்த மாதிரி அவ்வளோ அருமையான, அதாவது முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லலாம் அந்த கரிய பவளத்தை. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஒரு சிலருக்கு கரிய பவளம் ஒத்துக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு அலர்ஜி கூட ஏதாவது ஏற்படலாம், அதுக்காக நான் சொல்ல வரேன். மருதாணி நெல்லிக்காய் பொடி எந்த பிரச்சனையும் பண்ணாது நமக்கு. ஆனால் இந்த கரிய பவளம் ஒரு சிலருக்கு ஒத்துக்காம கூட இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது. அதனால நீங்கள் ஒரு டெஸ்ட் மாதிரி பண்ணி பார்த்துட்டு லைட்டாக காது ஓரத்தில் இந்த இந்த ஜூஸை கூட நீங்கள் எடுத்து வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த பொடியில் ஆட் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து நம்ம வேணும்னா ஓவர் நைட் விடலாம், அப்படின்னா இது வந்து ஒரு ஒன் ஹவர் மட்டும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஆனால் டைட்டான மூடியாக போட்டு மூடிடுங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஜூஸை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தாராளமாக இதை வச்சுட்டு அடுத்த நாள் உங்கள் ஹேரில் கூட ஒயிட் ஹேர் இருக்கிற இடங்களை நல்லா இதை அப்ளை பண்ணி விட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஒன் ஹவர் கழிச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒன் ஹவருக்கு மேலே ஆகிப்போச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி பிளாக்காக வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு ஹேர் டை. நல்லா பிளாக்காக தெரியுது பாருங்கள், நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுனால நம்ம ஹேரில் வந்து ஆயில் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. ஆயில் இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, தாராளமாக நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். அங்கே பாருங்கள் ஹேர் டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையான ஹேர் டைங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, அது ரொம்ப ரொம்ப நேச்சுரல். அந்த மூசாம்பரத்தை பயன்படுத்தி நம்ம இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம முடி எல்லாமே நல்லா கருமையாக நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டு வாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த ஹேர் டையை பயன்படுத்தலாம். அவரி பொடியெல்லாம் நம்ம ஆட் பண்ணாமல் இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். செம்மையான ஹேர் டை ரொம்ப ரொம்ப நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பேசினாலும் ரொம்ப பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அதனால நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மட்டும் ஒன்று போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். Okay friends, thank you, see you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.